ஓம் நமச்சிவாயா. இது வரைக்கும் கிரகங்கள் 9, அவற்றிற்கு வழங்கப்பட்டுள்ள ஆண்டுகள் எவ்வளவு, ராசி கட்டத்தில் ஒவ்வொரு வீட்டின் அதிபதி யாரு அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தோம். இந்த வீடியோவில் ஒவ்வொரு கிரகங்களுக்கும் உள்ள பார்வை என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு கிரகங்களும் தான் இருக்கும் இடத்திலிருந்து 7ஆம் இடத்தை பார்க்கும். அது தவிர இப்பொழுது ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த 3 கிரகங்களுக்கு சிறப்பு பார்வை இருக்கு. அதாவது செவ்வாய் கிரகம் தான் இருக்கும் இடத்திலிருந்து 4ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்க்கும். குருங்கிற கிரகம் தான் இருக்கும் இடத்திலிருந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் பார்க்கும். சனிங்கிற கிரகம் தான் இருக்கும் இடத்திலிருந்து 3ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 10ஆம் இடத்தையும் பார்க்கும். கிரக பார்வைகளை பற்றி நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கிரீன்ல தெரிகிற ஒரு லேஅவுட்டினுடைய சைட்டு, அதாவது மனை பிரிவுகளை பார்க்கலாம். இந்த லேஅவுட்ல A, B, C, D, E, F, G, H, I அப்படின்னு சொல்லி மனைப்பிரிவுகள் இருக்கிறதா நீங்க மனசுல இமேஜின் பண்ணிக்கங்க. இப்போ பி அப்படிங்கிற சைட்ல ஒரு வீடு இருக்கிறதா மனசுல உருவாக்கிக்குங்க. அது மாதிரியே ஜி அப்படிங்கிற சைட்ல ஒரு வீடு இருக்கிறதா மனசுல உருவாக்கிக்குங்க. பி அப்படிங்கிற வீட்டில் இருக்கிற ஒருத்தர் ஜி அப்படிங்கிற வீட்டில் இருக்கிற ஒருத்தரை பார்க்கிறாரு. பிங்கிற வீட்டிலிருந்து ஜிங்கிற வீடு எவ்வளவு சைட்டு தள்ளி இருக்கு அல்லது எவ்வளவு வீடு தள்ளி இருக்கு. பிங்கிறது 1, அதிலிருந்து வரிசையா எண்ணிட்டே வாங்க. சிங்கிறது 2, டி 3, இ 4, எஃப் 5, ஜி 6. பிங்கிற வீட்டில் இருக்கிற நபர் அவர் இருக்கிற வீட்டில் இருந்து 6வது வீட்டில் இருக்கிற நபரை பார்க்கிறார். மனிதர்களுக்கு இந்த பார்வை சாத்தியம் அப்படின்னா கிரகங்கள் கண்ணு இல்லை எப்படி பார்க்குது அப்படிங்கிறது அனைவருடைய அடிப்படையான கேள்வியாக இருக்கும். கிரகங்களுக்கு கண் இல்லை அப்படின்னாலும் பார்க்குது அப்படிங்கிறதுனுடைய பொருளை நம்ம எப்படி எடுத்துக்கணும் அப்படின்னா, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் கொடுக்கப்பட்டுள்ள வீடுகளின் பார்வை அப்படின்னு சொல்லும் பொழுது தான் இருக்கும் இடத்திலிருந்து பார்வை அப்படின்னு சொல்லற அந்த வீட்டை தொடர்பு கொள்ளுது அப்படின்னு பொருள். உதாரணத்திற்கு ஸ்கிரீன்ல தெரிகிற கட்டத்தை பாருங்க. இது ராசி கட்டம் அல்ல. ராசி கட்டத்துல ஒரு கிரகம் எப்படி இன்னொரு வீட்டை பார்க்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு முன்னோட்டமா இதைய நீங்க தெரிஞ்சுக்குங்க. இந்த கட்டத்துல மேல் வரிசையில முதல் பெட்டியில செவ்வாய் அப்படின்னு எழுதியிருக்கோம். அதில் இருந்து 1, 2, 3 வரிசை 9 வரைக்கும் எழுதியிருக்கிறோம். இப்போ செவ்வாயினுடைய பார்வைகள் அப்படின்னு நம்ம முன்னாடி பார்த்தோம். 4ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 8ஆம் இடத்தையும் பார்க்கும் அப்படின்னு. அப்போ செவ்வாய் என்ன பண்ணுது அப்படின்னா, செவ்வாய் இருக்கிற வீட்டில் இருந்து எண்ணி வாங்க, 1 2 3, கருப்பு கலர்ல 4ன்னு எழுதியிருக்கிறேன். அந்த இடத்த பார்க்குது. பார்க்குது அப்படின்னா 1ஆம் வீட்டிற்கும் 4ஆம் வீட்டுக்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துது அப்படின்னு பொருள். அது மாதிரியே 7ஆம் வீட்டிற்கும் ஒரு தொடர்பை ஏற்படுத்துதுன்னு பொருள். செவ்வாய் 8ஆம் வீட்டை பார்க்குது அப்படின்னா செவ்வாய் தான் இருக்கும் வீட்டிலிருந்து ஜாதக கட்டத்துல கிளாக் வைஸ்ல எண்ணி வந்தீங்கன்னா 8ஆம் வீட்டோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்குது அப்படின்னு பொருள். இந்த கீழ் வரிசையில குரு அப்படின்னு எழுதி 1 2 9 வரைக்கும் போட்டு இருக்கிறேன். இந்த குருவினுடைய பார்வைகள் 5 7 9 எப்படி அப்படின்னா, குருங்கிற கிரகம் ராசி கட்டத்துல தான் இருக்கும் வீட்டில் இருந்து கிளாக் வைஸ்ல எண்ணிட்டே வந்தீங்கன்னா 5ஆம் வீட்டோடு ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்குது. அதற்கு அந்த ஆற்றல் இருக்குது. அப்போ 5ஆம் வீட்டோடு தொடர்பை ஏற்படுத்திக்குதுங்கிறத தான் 5ஆம் வீட்டை பார்க்குதுன்னு சொல்றாங்க. அது போலவே குரு தான் இருக்கும் இடத்திலிருந்து 9ஆம் வீட்டை பார்க்குதுன்னு சொல்றாங்க. அப்படின்னா குரு தான் இருக்கும் வீட்டிலிருந்து கிளாக் வைஸ்ல எண்ணிட்டே வந்தீங்கன்னா 9 அப்படிங்கிறது எந்த வீட்டில் இருக்கோ அந்த வீட்டை தொடர்பு கொள்ளுதுன்னு பொருள். அதற்காகத்தான் இங்க டாட் டாட்டா ஒரு புள்ளி வச்சு உங்களுக்கு புரியுவதற்காக காமிச்சிருக்கேன். இது போலத்தான் ஒவ்வொரு கிரகமும் பார்க்குது அப்படின்னா அந்த கிரகம் இருக்கும் வீட்டில இருந்து கிளாக் வைஸ்ல எண்ணிட்டு வரணும். இதனுடைய பயன் என்ன அப்படிங்கிறத பின்னாடி வர்ற வீடியோல பார்க்கலாம்.